வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. தமிழகத்தில் அமைச்சரவை மாற்றம், இதற்கு சம்மதம் தெரிவிக்காத அமைச்சர்கள் ராஜினாமா செய்ய வேண்டும், இல்லை என்றால் ஆட்சி கலைக்கப்படுவதற்கான நிலைமை தள்ளப்படும் என்பதற்கேற்ப அமெரிக்காவிலிருந்து வந்த உடனே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் திமுகவின் மூத்த அமைச்சர்களது தலையில் மிகப்பெரிய ஒரு இடி ஒன்றை போட்டுள்ளார். அமெரிக்காவிற்கு சென்று பதினேழு நாட்கள் அங்கு முதலீடுகளை பெற்று சுமார் ஏழாயிரத்தி அறுநூற்றி ஆறு கோடி ரூபாய் முதலீடுகளை பெற்றுள்ளதாகவும், இது கடந்த ஆட்சியை விட சிறப்பான ஆட்சி என்று முதல்வர் ஸ்டாலின் மட்டும்தான் சொல்லி வருகிறார். ஆனால் அதிமுகவின் ஆட்சியில் முதலீடுகளை பெற்று நான்காவது இடத்தில் இருந்தது. ஆனால் திமுகவின் ஆட்சியில் வெறும் ஆறாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளது. அதுவும் நான்கு முறை வெளிநாடு பயணம் மேற்கொண்டும் ஆறாவது இடம் என்றால் இது மிகப்பெரிய ஒரு மோசமான நிலைதான் என்பதை ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொள்வாரா என்றும் எதிர்க்கட்சி தரப்பினர்கள் கடுமையான விமர்சனத்தையும் முன்வைத்து வருகிறார்கள். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்திற்கு திரும்பி வந்த உடனே அவரிடம் கேட்ட கேள்வி, தமிழகத்தில் அமைச்சரவைகள் மாற்றம் செய்யப்படுமா? அப்படி மாற்றம் செய்யப்பட்டால் யாரெல்லாம் மாற்றப்படுவார்? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கப்படுமா என்ற பல்வேறு கேள்விகளும் அதில் எழுப்பப்பட்டது. ஆனால் அதற்கு முன்பாக எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு பவள விழா திமுகவில் மிக பிரம்மாண்டமாக கொண்டாடுவதற்கான சூழல் ஏற்பட்டுள்ளது. அதற்கு பிறகுதான் நாம் அதை பற்றி யோசிக்க வேண்டும் என்றும், தமிழ்நாடு அமைச்சரவையில் மாற்றம் வரும் என்று சில மாதங்களாகவே சொல்லப்பட்டு வருகின்ற நிலையில் நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும் என்று சுகுசமாக கூறிவிட்டார். மேலும் கட்சிக்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கையும் எடுக்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறியிருந்தார். அதாவது இளைஞர்களுக்கு வழிவிடுங்கள் என்று மேடையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கூறியிருப்பார். இதற்கு பதிலளிக்கும் விதமாக திமுகவின் மூத்த அமைச்சர்களான கே என் நேரு, அமைச்சர் துரைமுருகன் கூறுகையில், இளைஞர்கள் வழிவிடலாம், ஆனால் அதற்கு முன்பாக இருக்கக்கூடிய கட்சிக்கு மூத்த நிர்வாகிகளும் மூத்த தொண்டர்களும் என்ன செய்ய? அவர்கள் கட்சிக்காக பாடுபட்டவர்கள், அவர்கள் வீட்டில் பல திட்டுக்களையும் பல பொருளாதார வசதிகள் இல்லாமலும் கட்சிக்காக இரவும் பகலும் வேலை பார்த்தவர்களது நிலைமை என்ன என்று உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலடியும் கொடுத்துள்ளார். ஒரு நேரத்தில் சட்டப்பேரவையில் கூறியிருப்பார் துரைமுருகன், எனது வாழ்நாள் முழுவதும் திமுகவின் கொத்தடிமையாகத்தான் இருப்பேன், எனது கல்லறையில் கூட கலைஞரின் விசுவாசி என்று கூட எழுதி வையுங்கள் என்று கூறியிருப்பார். ஆனால் திடீரென்று பதவிற்கே ஆபத்து வரும்போது அந்தர்பல்டி அடித்து விட்டாரா துரைமுருகன் என்றும் தற்பொழுது செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் அமைச்சரவை மாற்றம் செய்வது உறுதிதான் என்று தெரிவித்து விட்டார். இது செந்தில் பாலாஜி அவர்களது ஜாமீனை கணக்கில் வைத்துதான் சொல்கிறார் என்ற தகவலையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒருவேளை அமைச்சரவை மாற்றம் நடைபெறாமல் இருந்தால் கட்சி கலைக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது.